புதுச்சேரியின் நம்பர் 1 ஏரி. 200க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவைகளின் சரணாலயம். ஆனால் கழிவறை, மின் விளக்குகள் கூட இல்லாத ஊசுடு ஏரி மற்றும் சரணாலயத்தின் அவல நிலை. புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டின் எல்லையில் பரந்து விரிந்து அமைந்துள்ளது ஊசுடு ஏரி. புதுச்சேரியின் மிகப்பெரிய ஏரிகளில் நம்பர் 1 இடத்தில் உள்ளது. புதுச்சேரியின் ஒரே பறவைகள் சரணாலயம் மற்றும் சதுப்பு நிலம் இங்குதான் அமைந்துள்ளது. பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கம் வரையறுத்துள்ள 93 முக்கிய நீர்நிலைகளில் இதுவும் ஒன்று. மேலும் ஆசியாவின் முக்கிய நீர்வழித்தடம் என அந்த அமைப்பு அங்கீகரித்து உள்ளது. தென்னிந்தியாவின் முதன்மை பறவைகள் தங்கும் இடம் என பம்பாய் இயற்கை வரலாற்றுக் கழகம் வரையறுத்துள்ளது. சோழ மன்னன் கோப்பெருஞ்சிங்கன் இந்த ஏரி மதகுகளையும் கால்வாய்களையும் கட்டியதாக திருவரக்கரை கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. பல்லுயிர் வளத்தில் 60 வகை குடும்பங்களைச் சேர்ந்த 200 வகையான தாவரங்கள் ஏரியின் கரைகளிலும் ஏரியின் நடுப்பகுதிகளிலும் அமைந்துள்ளன. கொக்கு, நாரை, மடையான், நீர்க்கோழி, சிரவி, உள்ளூர் வாத்தினங்கள், பூநாரை, வக்கா, அரிவாள் மூக்கன், செங்கால் நாரை, கூழைக்கடா, குருட்டுக்கொக்கு, வெண்கொக்கு, சாம்பல் நிற கூழைக்கடா, ஊசிவால் வாத்து, மஞ்சள் மூக்கு நாரை உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவைகளின் சரணாலயமாகவும் உள்ளது. ரஷ்யாவின் வடக்கு பகுதிகளிலிருந்து பல நாடுகளை கடந்து இங்கு பறவைகள் வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போதைய நிலை மிகவும் கவலை அளிக்கிறது. ஏரிக்கரைகள் முழுவதும் களை நீக்கப்பட வேண்டிய தாவரங்கள் படர்ந்து பிளாஸ்டிக் பாட்டில்கள் ஆக்கிரமித்து காணப்படுகின்றன. பறவைகளை பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகள் தொலைநோக்கி வழியாக பறவைகளின் அழகை கண்டு ரசிக்கும் வகையில் தொலைநோக்கி அமைக்கப்படும் என அறிவிப்பு மட்டுமே வந்தது. கரையின் ஒரு பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்காக கட்டப்பட்ட பார்வை மையம் புதர்மண்டி காட்சியளிக்கிறது. உரிய நிதி ஆதாரம்தான் எல்லாவற்றிற்கும் தீர்வு. ஆனால் வருவாயை உருவாக்கக்கூடிய படகு குழாம் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. 20 பேர் அமர்ந்து செல்லும் ஒரு படகு, 4 பேர் அமர்ந்து செல்லும் மற்றொரு படகு என மொத்தமே 2 படகுகள் தான் இயக்கப்படுகின்றன.
இளம் தம்பதிகள், இயற்கை அழகை தனியாக ரசிக்க வருபவர்கள் கூடுதல் பயணிகள் வரும் வரை மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டும். பல படகுகள் பழுதடைந்து கவிழ்த்து வைக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளுக்கான விளையாட்டு கருவிகள் போதிய அளவில் இல்லை என்பதால் குழந்தைகளை ஈர்க்காத இடமாக உள்ளது. இதையும் மீறி நாள்தோறும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் வார விடுமுறை நாட்களில் 1000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளும் இங்கு வந்து குவிகின்றனர் என்றால் அது அந்த ஏரியின் இயற்கை அழகால்தான். ஆனால் செயற்கையாக இங்கு ஒரு கழிவறை கூட இல்லை என்பது பெரும் ஆச்சரியம். மேலும் தேநீர் அருந்துவதற்கு கூட அங்கு ஒரு கடை இல்லை. அடுத்த ஆச்சரியம், மாலை 6 மணிக்கு மேல் அங்கு எங்குமே மின் விளக்குகள் இல்லை. உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து 6 மணிக்கு மேலும் படகு குழாமை திறந்து வைக்க வேண்டும் என்பதும் மக்களின் கோரிக்கைகளில் ஒன்று. ஏரியின் எதிர்புறம் அரசு சார்பில் ஹோட்டல், கழிவறை, ஓய்வு, விளையாட்டு இடங்கள் ஒதுக்கப்பட்டு பல லட்சம் செலவில் கட்டுமானங்கள் நடைபெற்று அவை புழக்கத்திற்கு வந்த நிலையில் தற்போது அவை மூடப்பட்டு பராமரிப்பு இன்றி புதர்கள் சூழ்ந்து காட்சியளிக்கின்றன. உள்ளூர் மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கும் அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ள ஊசுடு ஏரி முறையான பராமரிப்பு, கவனிப்பு, ஆர்வம் இல்லாத காரணத்தால் வெளிச்சம் மங்கி வருகிறது. உலக ஈரநில தினத்தை ஒட்டி லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வெளியிட்ட அறிக்கையின் மூலம் ஊசுடு ஏரி மக்களின் கவனத்தை பெற்றுள்ளது. புதுச்சேரி அரசு மற்றும் ஒன்றிய அரசுகள் உரிய நடவடிக்கை எடுத்து ஊசுடு சுற்றுலாவிற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கை. என்றும் மக்களில் ஒருவராக ஜோஸ் சார்லஸ் மார்டின்.